Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Puthukoil தான் வந்திருக்கோம். Chennai to Bangalore நேஷ்னல் ஹைவேல வந்து இந்த கோயில் இருக்குது. முத்து மாரியம்மன் கோயில் இந்த இடம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அதே மாதிரி எல்லாருக்கும் பிரபலமான ஒரு கோயில்னே சொல்லலாம். இந்த கோயில் பெரிய ஆடம்பரமாக அப்படியெல்லாம் கட்டப்பட்ட கோயில் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைவே கீழே தான் இருக்கும். இந்த கோயிலை எடுத்துட்டு தனியாக வைக்கணும்னு எவ்வளவோ முடிவு பண்ணாங்க ஹைவே போடும்போது. பட் அது நடக்கலை, நடக்கவும் விடலை அப்படின்றதான் இதோடைய வரலாறாக இப்போ வரையும் பேசப்பட்டு இருக்குது. இது நேஷ்னல் ஹைவேல கீழே இருக்க இந்த ஒரு கோயில். இந்த கோயிலை மாற்றவும் முடியல. பட் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் எப்போ போனாலும் கூட்டம் இருக்கும். ஆனால் இன்னொரு விஷயம், அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். அந்த ஹைவே கீழே வந்து பார்த்திங்கன்னா போலீஸே வந்து பாதுகாப்பில் இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடும். அந்த அளவுக்கு இங்கே பயங்கரமான கூட்டமாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வேண்டுதல் என்ன பண்ணுறதா இருந்தாலும் எல்லாருமே இது இங்கே வந்து தான் போவாங்க. லைக் வந்து நீங்கள் புது வண்டி வாங்கினாலும் சரி, கோயிலுக்கு வரனாலும் சரி, இல்லை இந்த நேஷ்னல் ஹைவேல ரொம்ப லாங்காக போகிறவங்கனாலும் சரி, எல்லோரும் இங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு வேண்டுதலை வச்சுட்டு தான் கிளம்புவாங்க. புது வண்டி வாங்கினாலும் இங்கே வந்து பூஜை பண்ணுறது ஒரு பெரிய வழக்கமாக இருக்கும். சுற்று வட்டாரம் மட்டும் கிடையாது, ரொம்ப லாங் பெங்களூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இந்த சைடு கோயம்புத்தூராக இருக்கட்டும், தேடி வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்குன்னு தனி கூட்டமே இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, ஹைவே போடும்போது பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு அப்படியே பேக்ரவுண்ட்லேயே ஒரு கோயிலும் கட்டினாங்க. பட் வந்து அதை மாற்ற முடியாத அளவுக்கு சில இன்னல்கள் நடந்ததாக வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நம்புகிறோமோ நம்பாதமோ அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். பட் இது நடந்தது அதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு புத்து இருக்கும் வெளியே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு முத்து மாரியம்மன் இருக்குவாங்க. ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் சிம்பிளாக தான் இருக்கும். பெரிய ஒரு ஆடம்பரமான கோயில், பெரிய பெரிய சிலைகள் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மரம், ஒரு கோயில் தான். அதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் சேருது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ சில பேருக்கு அது நல்லாவே புரியும். சில பேர் வந்து இதெல்லாம் சும்மா அப்படின்னு கதை கட்டுறவங்களும் இருக்காங்க, ரைட்? ஸோ இங்கே வரவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான எல்லா கடைகளும் எல்லாமே இங்கே இருக்கும். அண்ட் அதே மாதிரி எனக்கிட்ட ஒரு கேள்வி என்னென்னா, ஹைவேல வந்து எல்லாமே லாங்காக ரைடு போவாங்க. இப்போ லாரியெல்லாம் வருது பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே வந்து நின்று சாமி கும்பிட்டு அந்த வண்டிக்கு பூஜை போட்டுட்டு தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இது ரொம்ப பார்க்கறதுக்கு பயங்கரமாக நம்மளுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகிடும். அது அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் அன்னதானம் கூட இங்கே போடுறாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த பக்கம் வரீங்க அப்படின்னா Chennai to Bangalore ஹைவேல வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து நீங்கள் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு கருத்துல கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஸ்டில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. டெய்லி உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சரௌண்டிங்கில் இருக்க வீடியோ உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பிளேஸ் எங்கே போகலான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அந்த பிளேஸில் போய் வீடியோ போகிறேன். Bye guys, thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.